ஹாய் ஹாய் அண்ணா, எந்த ஊர்ண்ணே உங்களுக்கு?
தம்பி உங்களை எங்கேயே நான் பார்த்துருக்கனே.
என்னையா?
எங்க இருந்தீங்க? ஒத்த கடையா?
இல்லைண்ணே ப்ரோ, நான் காவேரி நகர் ப்ரோ.
சிரிப்பு வருது சிரிப்பு வருது சித்தப்பா, இந்த சின்ன பொண்ணு யாரு வந்தாலும் சட்டப்பா.
சிரி
ஓ கண்டன்ல கரெக்டா இருக்கேன்.
எதுக்கு பின்னாடி எல்லாம் அடிக்கிறாரு?
இங்க வாப்பா. இப்படிதான் ஒருத்தன் குறும்பில் அரை வாங்கிட்டு இப்போ மேலூர் பஸ் ஸ்டாண்ட்ல இஞ்சி மரப்பா வித்துக்கிட்டு இருக்கேன். எங்க கொண்டு வந்து அடிக்கிற?
ஏங்க சார்,
அங்கே அடிச்சாதான் நல்லா இருக்கும், குளு குளுன்னு.
போடாங்கிட்டு போடே மடக்கடா.
சார் எனக்கு எனக்கு ஒரு சின்ன சந்தேகம். அவர் பின்னாடி உங்க துணியை புடிச்சுக்கிட்டே வந்தாரு, வெளிக்கு இருந்துட்டு கழுவாம வந்துட்டீங்களா?
எப்படி மறக்கிறது?
ஒப்பத்தா இதுல மடக்க போ.
எங்க அப்பா தான் செத்து போச்சு.
ஏ பயங்கரமான ஆளா இருக்கான. இதுல கொஞ்சம் வாலிமை பங்காளி, வாலிம் ஏத்து.
நல்லா ஏத்தி வைனே முதல்ல.
பொம்பளை பிள்ளைக்கு மட்டும் ஏத்துவேன். சிரிப்பு வருது சிரிப்பு வருது சித்தப்பா, இந்த சின்ன பொண்ணு யாரு வந்தாலும் சட்டப்பா.
சிரிப்பு வருது சிரிப்பு வருது சித்தப்பா, இந்த சின்ன புல்.
நான் ஆடும் போது உன்னை என்ன சொன்னேன், வேடிக்கை தான் பார்க்கணும்.
ஆ சரி.
வர்றேன் பூரா அதை கட்டி பிடிச்சிட்டா நான் என்ன செக்யூரிட்டியா? போடா நில்றா இங்க.
இந்த கண்ணாடிக்கு இந்த புள்ள அல்ல முண்டமா தெரியும்.
ஐயோ என்னமா தெரியுது? என்னையா சொல்றீங்க?
உனக்கு அத்தை வேணும்டா பேப்பாயில.
அத்தையா
ஆ அங்கிட்டு போகக்கூடாது.
மருமையனா? வாங்க மருமையனே, வாங்க வாங்க மருமையனே, வாங்க மருமையனே வாங்க.
ஏய் சேப்பரியா ஒரு நேரத்தை போல இருக்க மாட்டேன். உன் சிமுண்டு மூட அந்துவோம். என்ன மயிருமே மயத்தை புடுங்கணுமே.
ஓலை பாயவரு கட்டுமா,
சிமெண்ட் மூட அந்த நான் தச்சுக்கிறேன்.
ஓலை ஓலை பாய
இங்க வாவேன், நீ பொழைக்க தெரியாத பிள்ளையா இருக்கு, அடிக்க மாட்டேங்க வா.
வந்தா அடிப்பேன், வரமாட்டேன்.
சரியா இப்படி ஆளுங்களுக்கு கம்பெனி கொடுக்காத. நாளை புண்ணா அப்படியே வீட்டுக்கு வந்து பால் பாக்கெட்டை போட முடிப்பேன்.
பால் பாக்கெட்டை போடணும்
பால் பாக்கெட்டை போட விட்டா உன் காப்பி தூள் பாக்கெட்டை அத்துருவேன். கெட்ட ரோக்கர்.
வாட்டியா
சின்ன மணி குயிலே மெல்ல வரும் மயிலே, எங்கே என் ஜோடி நான் போறேன் தேடி, நான் சாமிய வேண்டிறேன் கண்மணி கண்மணி, பதில் சொல்ல நீ சொல்ல நீ.
சொல்ல முடியா போயா.
சின்ன மணி குயிலே மெல்ல வரும் மயிலே. ஏய் மாமா, ஒரு அறுவல் எடுத்துங்க, முல்லை வட்டி அடங்க. இது கடைசியில் எதுல போய் முடிய போகுது? எல்லாருமே ஏப்பா இதுல வர்றிய?
ஐயோ அதுல எருத்து கம்பி வேற இருக்கு அண்ணே, எருத்து கம்பி இருக்கு.
விழுந்துலும் தொலைச்சிடாதிய. ஆனா இடத்து கம்பி பார்த்து போங்கண்ணே.
கீழே முத கம்பிய பாருங்க.
என் நேரத்துல ஜெயப்பிரியா நீ கால் எடுத்து வச்சியோ மசத்தை புடுங்கின மாதிரி ஆகி போச்சு.
என்ன ஏயா சொல்ற?
நான் ஏதாவது பண்றேனா?
முத பொம்ப என்ன பண்ற?
நான் பாட்டு செவனேன்னு இருக்கேன். ஏன் எல்லாம் ஏன் தலையை தூக்கி போடுறீங்க?
என்ன பண்ற?
எனக்கு கோவம் வச்சு ராதாகிருஷ்ணன் குறவளை பிடிச்சு கடிச்சு துப்பிடுவேன்.
என்னத்த பண்ணி போடுவ? இந்த உலகத்திலேயே சகித்தன்மை யாருக்குன்னா ஆம்பளைக்கு தான். யார் ஒரு வயர்மேன், இபி வயர்மேன். என்ன எத்தனையோ வீட்டில் ஒளி தெய்வமாய் இன்னைக்கு கரண்ட் இழுத்து விட்டு விளக்கேறிய வைக்கிறது இபி அதிகாரிகள், அதில் பணிபுரியக்கூடிய ஊழர்கள் ஊழியர்கள் அத்தனை பேர்த்துக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி பங்காளி. இவ்வளவு நேரம் எங்கே எந்த போஸ்ட் மரத்தில் இருந்தியே?
ஏ பொழுதரைக்கு என்ன போஸ்ட் மரத்துலயா இருப்பாங்க?
உண்மையில மழை வெயில் இதெல்லாம் பார்க்காம கரண்டில் உயிரை பணைய வச்சு வேலை பார்க்கக்கூடிய தொழில்னா இபி. ஒரு கைதட்டு கொடுக்கலாம்.
என்னத்த
அண்ணே அர்ச்சனை சீட்டு வந்திருக்குண்ணே.
கொண்டாடா.
யாருக்கு?